அடுத்த பொருத்தத்துல என்ன? தசா சந்திப்பு. என்ன தசை? அதாவது ஒரு ஜாதகர் ஒரு நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு, ஒரு திசை நடக்கும். இப்ப புனர்பூச நட்சத்திரத்துல பிறக்கிறாரு, என்ன திசை நடக்கும்? குரு திசை நடக்கும். அடுத்து சனி, புதன், கேது, சுக்கிரன் சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு திசையா வந்துகிட்டே இருக்கும். அதுதான் திசை. இந்த குரு திசைய 16 வருஷம்னா 16 ஒன்பதை பிரிச்சு 9 புத்தி நடக்கும். 9 பிரிச்சா 9 புத்தி நடக்கும். அந்த புத்தி ஒருத்தர் பாருங்க, கல்யாணம் பண்ணி ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நல்லா இருப்பாங்க. 3 வருஷத்துக்கு மேல இந்த புத்தி 2 பேத்துக்கு ஆகலைன்னு வச்சுக்கோங்க, சண்டை போடுவாங்க, பிரிஞ்சிருவாங்க, மறுபடியும் 3 வருஷம் கழிச்சு சேர்த்துக்குவாங்க. அதான் அந்த தசா புத்தி. அந்த புத்திநாதன் இந்த திசை அவங்களுக்கு 2 பேர்த்துக்குமே 6, 8, 12 வரக்கூடாது. கிரக பகையாக வரக்கூடாது. சூரியன் சனியோ, செவ்வாய் சனியோ, செவ்வாய் கேதுவோ, சனி கேதுவோ வரக்கூடாது. அப்படி வந்தால் அவங்க அந்த திசை முடியறதுக்குள்ள அவங்க பிரிஞ்சே தீருவாங்க. ஏதோ ஒரு கோச்சாரத்துல கிரகம் பார்க்கும், குரு பார்ப்பாரு, சேர்த்து வச்சிருவாரு, கல்யாணம் ஆயிரும், குழந்தை பிறந்துரும், குழந்தைய சுட்டிட்டு டைவர்ஸ் கொண்டுவாங்க. காடு இல்லை, சொத்து இல்லை, கடன் வாங்கி வச்சுட்டா என்னால் பார்க்க முடியாது, எனக்கு வேண்டாம், அப்படி ஏதோ ஒரு பிரச்சனை. அது மாதிரி இதுதான் திசை. அதே மாதிரி ஒரே திசையா வரக்கூடாது. இப்போ குரு திசைனா குரு திசையா வரக்கூடாது. சரி, குரு ஒருத்தர் 16 வருஷம்னு வச்சுக்கோங்க. குருவுக்கு முன்னாடி என்ன திசை? மிருகசீரிஷம், திருவாதிரை, ராகு திசை நடக்கும் இல்லையா? இப்போ ஒருத்தருக்கு ராகு திசைன்னு வச்சுக்கலாம். பொண்ணுக்கு ராகு திசை ஒரு 18 வருஷத்துல 12 வருஷம் கடந்துருச்சு, ஒரு 6 வருஷம் தான் இருக்கு. இப்போ வந்து இவன் பையனுக்கு வந்து குரு திசை, குரு 16 வருஷம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. ராகு 6 வருஷத்துல முடிஞ்சிருவாரா? அடுத்த 2 வருஷத்துக்கு 10 வருஷம் குரு திசையே நடக்கும்.
அதுதான் இந்த தசா சந்திப்பு. இப்படி இருந்தா என்னன்னா, இந்த கிரகம் நம்மளுடைய ஜாதகத்துல லக்கணத்துக்கு நல்ல கிரகமா இருந்துட்டா தசை பிரச்சனை இல்லை, ரெண்டு பேத்துக்கும் சூப்பரா இருக்கும் ஒரே தசையா இருந்தாலும். அதே ரெண்டு பேத்துக்கு லக்கண பாவராகவோ அல்லது ராசிக்கு வகையான கிரகமாவோ வந்துட்டா அந்த திசை அவங்கள, அந்த திசை 6 வருஷம் தான் நல்லா இருப்பாங்க. 6 வருஷத்துக்கு அப்புறம் இந்த 10 வருஷம் அவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம், போராட்டம், சண்டை தான் வரணும், பிரிஞ்சுதான் ஆகணும். நல்லா பொருளாதார ரீதியா, குடும்ப ரீதியா அவங்களுடைய வாழ்க்கை இதுல போகும். அப்ப என்னன்னா, இந்த தசா சந்திப்பு ஒரே தசையா நடந்தாலும் கூட அந்த ஜாதகத்துல அந்த கிரகம் எந்த இடத்துல இருக்கு, என்ன நட்சத்திரத்துல இருக்கு, அந்த ராசிக்கு இந்த கிரகம் நல்ல கிரகமா, இந்த லக்கணத்துக்கு அந்த கிரகம் நிறைய பணத்தை கொடுக்குற கிரகமா, இல்ல பணத்தை எடுக்கிற கிரகமா, அதை பார்த்தா போதும். ஒரே தசை வேண்டாம், கூட்டு தசை வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. தசா சந்திப்பு வந்துருச்சு வேண்டாம்னு சொல்லக்கூடாது. இப்போ குரு சூப்பரா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேருக்குமே குரு சனி சூப்பர். குரு 16 வருஷம், சனி 19 வருஷம், கிட்டத்தட்ட 35 வருஷம் கல்யாணம் ஆகி, அதுக்கு மேல என்னங்க வேணும்? கல்யாணம் ஆகி 35 வருஷம் வாழ்ந்துடுறோம், வேற என்ன வேணும்? 25ல கல்யாணம் ஆகி 35ன்னு எவ்வளவு வச்சுக்க, 60 வயசு ஆயிடுச்சா? புரியுதுங்களா? அப்ப அந்த மாதிரி இப்ப குரு நல்லா இருக்காரு, சனி நல்லா இருக்காரு, தாராளமா பண்ணலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு குழந்தை வரும் பாத்தியா, அந்த குழந்தையோட ஜாதகம் அதுக்கப்புறம் இவங்களுக்கு பேச ஆரம்பிக்கும். பேச ஆரம்பிக்கும் போது சப்போர்ட் பண்ணி கொண்டு போயிடும். இவங்களுக்கு ஒரு கஷ்டமே இருந்தாலும் அந்த குழந்தையோட ஜாதகம் சப்போர்ட் பண்ணும். அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், கல்யாணம் ஆகலைன்னா பொண்ணு பையனுடைய ஜாதகத்தை பார்த்தாலும் அவங்க அப்பா அம்மாவுடைய ஜாதகத்தை பார்க்கணும். அதே மாதிரி பெரியவங்களுக்கு பார்க்கும்போது குழந்தையோடைய ஜாதகத்தை பார்க்கணும். ஒரு குடும்ப ஜாதகமா தான் அந்த காலத்துல எல்லாம் போய் பார்த்தாங்க. இன்னைக்கு ஒரு ஜாதகத்துக்கு 5000 ரூபா வாங்கினா எங்கேயும் மேடம் குடும்ப ஜாதகத்தை பார்க்கறது அப்படின்னு நீங்க கேட்குறீங்க, அது எனக்கு புரியுது. இருந்தாலும் நம்மளுக்கு என்ன முடியுமோ பார்த்துட்டு குடும்ப ஜாதகமா பார்த்துட்டீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகம் என்ன சப்போர்ட் பண்ணுதா இல்ல இது பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? அப்ப இந்த தசா சந்திப்புங்கிற அடுத்தது நமக்கு நல்ல கிரகமாக இருந்து நம்ம ஜாதகத்துல நமக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா இருந்தா தாராளமா பண்ணலாம். ஒரு யோகி, இப்ப இந்த பொண்ணுடைய ஜாதகத்துல யோகியோட தசை கணவருக்கு நடக்குது, ஆனா ரெண்டு பேருக்கும் ஒரே தசை தான். இந்த பொண்ணுக்கு அது யோகம் தானே, தாராளமா பண்ணி வைக்கலாம். அவயோகியோட தசை நடக்குது, இங்கேயும் பஞ்சாயத்து, அங்கேயும் ஏன் தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கிறோம், பண்ணணும். மாதிரி ஒன்னொன்னையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டோம்.
கட்ட பொருத்தம். லக்கணம் ராசி தான் பார்த்துருக்கோம். அடுத்து என்ன பார்க்கணுங்க? குடும்பஸ்தானத்தை பார்க்கணும். ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். பொருளாதாரம். இவங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பொருளாதார வளர்ச்சி இருக்குமா, வீழ்ச்சி? குடும்பமா இருப்பாங்களா? ஒத்து, அதாவது குடும்பம்னா எத்தனை பேர் இருக்கணும்? 2 பேர் இருக்கிறது இல்ல குடும்பம், 4 பேர் இருக்கிறது. அம்மா அப்பா, மகன் மருமகள் அல்லது மகள் மருமகன். மொத்தம் ஒத்த பிள்ளைங்க தானே பெற்று வச்சிருக்காங்க. 2 பிள்ளைகள் பெற்றுக்கிறதே இல்லையே. இன்னும் வர காலத்துல அதுவும் கூட இருக்காது. சரி, அப்போ ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். குடும்பஸ்தானம், தனத்தை பார்க்கணும். பணம் சம்பாதிப்பாங்களா இல்லை பணம் செலவு பண்ணுவாங்களா, இல்லை இவங்க 2 பேரும் சேர்ந்ததுக்கு அப்புறம் இருக்கிற பணத்தை அழிச்சிருவாங்க. அடுத்தது நாலாம் இடம் சுகம். ஏன்னா பொருளாதார ரீதி முதல்ல அகம் சார்ந்தவங்களெல்லாம் ஓகே பண்ணியாச்சு. அடுத்து பொருள் எப்படி இருக்கும்? கல்யாணத்துக்கு அப்புறம் வேலை நிரந்தரமா இருக்குமா, இல்லை வேலையை விட்டு போயிடுவானா? வேலை போயிருமா, வேலை கிடைக்குமா? நல்ல வேலையில இருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வேலை போயிடும். ஆறாம் இடத்தை பார்க்கணுமா? நாலாம் இடம் சுகம். 2 பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருப்பாங்க. குடும்பம், வீடு, ஒரு வீடு கட்டுவாங்களா? 2 பேரும் வாழ்க்கையில நல்லா ஜெயிச்சு முன்னுக்கு வந்து ஒரு வீடு கட்ட முடியுமா? வாடகை வீட்டே இருக்கிற ஒரு 30 வருஷமா என்னால வீடு கட்ட முடியல, என்னன்னே தெரியல, என்ன பார்க்க மாட்டாங்க. நாலாம் இடம் அவங்களுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் சரி பண்றது. நான் முன்னாடி சொன்னதெல்லாம் கம்பல்சரி. இதெல்லாம் என்னங்க? அட்ஜஸ்ட்மெண்ட். எப்படி பெண் வந்து ஆண் வீட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகுதோ அந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட். அதுக்குண்டான சில கோவில்கள், வழிபாடுகள், நிவர்த்திகள் மூலமாக அதை சரி பண்ணிக்கலாம். இப்போ வீடு வாங்க முடியல, நாலாம் இடம் அவங்களுக்கு கெட்டு போச்சு. குழந்தை ஜாதகத்தில் நாலாம் இடம் நல்லா இருக்குங்க. செவ்வாய் நட்சத்திரத்தில் குழந்தை பிறந்திருக்கான், பூமி வாங்கியே தீரணும், வாங்கிடுவாங்க, அவ்வளவுதான். அதெல்லாம் பொருளாதாரம் எல்லாம் எப்படின்னாலும் ஜாதகம் தேடிக்குவாங்க. அடுத்தது ஏழாம் இடம். 2 4 6 பார்க்கணும். 6ஐயும் பார்க்கணும், 5ஐயும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும். லக்னத்துக்கு 12 பாவத்தையும் பார்க்கணும். அஞ்சாம் இடத்தை பார்க்கணும். அஞ்சாம் இடம் தான் என்னங்க? பூர்வ புண்ணிய ஸ்தானம். இவங்க முற்பிறவியில இந்த குழந்தை பாக்கியம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்கா? இவங்க கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் குழந்தையுடைய வளர்ச்சி இருக்கும், குழந்தை பிறப்பு இருக்கும். அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இவங்க கஷ்டப்படுவாங்க, நல்லா இருப்பாங்க. அடுத்து 6 வேலை. எல்லாம் நல்லா தாங்க இருந்துச்சு, கல்யாணம் ஆனோன்னு வேலை போச்சு. 7 தாம்பத்தியம். ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டால் முதல்ல வந்து அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கான தாம்பத்தியம் இருக்காது. ரெண்டாவது குழந்தைக்கு பிரச்சனை கொடுக்கும். ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்குள்ள பிரச்சனை. ஏழாம் இடத்தை பார்க்கணுமா? 7ல சனி. இந்த ஒரு ட்ரெண்டிங் இருக்கு, முன்னாடி இருந்து இருக்கு. லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சனி இருந்தால் திருமணம் தாமதம். ஆனா அந்யோன்யமா வருவாங்க.
அது இருக்கக்கூடிய வீட்டை பொறுத்து மாறும். சனி போய் பழைய வீட்டில் உட்காந்தாருன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? அது அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் போராட்டம். அதனாலதான் சொல்லுவாங்க 7ஆம் இடம் 8ஆம் இடம் சுத்தமா இருக்கணும், சுத்தமா இருக்கணும். பார்த்தே இப்போ ஒரு 10 வருஷ காலத்துல நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகல. இந்த 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் சுத்தமா இருக்கணும்னு எதுல பஞ்சாங்கத்துல எப்படி போட்டிருக்குதுன்னா, திருமண நாள் பார்க்கும்போது 7ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அது லக்கணத்தை பார்க்கும், 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா 2ஆம் இடத்தை பார்க்கும். அதனால 7 8 சுத்தமா இருக்கணும்னு சொன்னாங்க. அதுக்காக சனி பகவானை தூக்கி 10ஆம் இடத்துலயே போட முடியும். அப்ப அந்த 7 8 சனி பகவான் இருந்தா, யோ 7 8 சனி இருந்தா அதே மாதிரி ஜாதகம் தான் பார்க்கணும். சனி பகவானுடைய பார்வை, சனி பகவானுடைய சேர்க்கை, சனி பகவானுடைய கிரக அமைப்புகள். சனி கேது 7ல திருமண தடையை கொடுக்கும், திருமண பிரிவினை கொடுக்கும். அது எந்த வீட்டுல எந்த நட்சத்திரத்துல இருக்கு? இந்த ஜாதகருக்கு நல்ல நட்சத்திரத்துல இருக்கான், இல்ல வேற ஏதாவது நட்சத்திரத்துல இருக்கான், அதை நம்ம பார்க்கணும். எவ்வளவு பார்க்க வேண்டியது இருக்கு பாருங்க. ஒரு ஜாதகம் பார்க்கணும்னா என்ன, சும்மா சாதாரணப்பட்ட காரியமே என்ன? சரி, இப்ப என்ன பார்த்துட்டு இருந்தோம்? சரி, 7ஆம் இடத்துக்கு பார்த்தோம். அடுத்தது 8 மாங்கல்யஸ்தான், மாங்கல்ய பலமான. இது நம்ம நட்சத்திர பொருத்தம் பார்த்தாலும் ஜாதகத்துல அந்த 8ஆம் இடம் வருவார். அப்பதான் ஆயுள் பொருத்தம் நல்லா இருக்கு, வச்சு பொருத்தம் இருக்குப்பா பண்ணிட்டோம். ஆனா இங்க 8ஆம் அதிபதி நீசமாகவோ அல்லது 8ஆம் அதிபதி ஏதாவது நீச கிரகத்தினுடைய நட்சத்திரம் வாங்கியிருந்தாலோ மாங்கல்யம் பாதிக்கப்படும், ஆயுள் பாதிக்கப்படும். இதெல்லாம் பார்க்கணும், ஏன்னா தாலி கட்டணும் இல்ல. அடுத்து 9 பாகிஸ்தான். பாகிஸ்தான் நம்ம சம்பாரிச்சு நம்ம அனுபவிக்கிறது, நம்ம குழந்தைங்களுடைய வளர்ச்சி, தந்தையுடைய சொத்து சுகங்கள் கிடைக்கிறது. அடுத்தது 10 தொழில். ஒரு தொழில் 2 பேரும் நல்ல கௌரவமா வாழ்வாங்க. நல்லா சம்பாரிச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். அது அந்த காலம் இந்த காலத்துல 1 லட்ச ரூபாய் சம்பளத்துல கட்டி கொடுக்குறோம். 2 பேரும் சேர்ந்து ஒரு தொழில் பண்ணி நல்லா வந்துருவாங்க, ஒரு கௌரவமா இருப்பாங்களா, ஒரு வீடு வாசல் கட்டுவாங்க. ஏன்னா 2 4 6 10 பொருளாதாரம். 11 மனநிலை. அது இல்லைன்னா கூட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துடலாம். காசு இல்லைன்னா தான் வாழ முடியாது இல்லையா? இன்னைக்கு அப்படி போயிட்டு இருக்கு. அந்த காலத்துல அன்பு பாசம் இருந்தா போதும், கஞ்சியை கூட 2 பேரும் சேர்ந்து குடிச்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இலை நிறைய சாப்பாடு போட்டு வச்சுட்டு நீ ஒரு பக்கம் தட்டு தூக்கிட்டு போ, நான் ஒரு பக்கம் தட்டு தூக்கிட்டு போன்னு தட்டு தனித்தனியா வச்சு சாப்பிடுறோம், ஒன்னா சாப்பிட்றது இல்லை இல்லையா? அந்த காலத்துல அந்த அன்பு பாசத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தோம். இப்ப நம்ம எப்ப பொருளாதாரம் சார்ந்து 2 4 6 10க்கு முக்கியத்துவம் கொடுத்தோமோ அப்ப நிம்மதி திருப்திங்கிறது இல்லாம போச்சு.
ரெண்டு பேரும் காலையில வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் ஒரு ஆள் வருது, சாயந்தரம் ஒரு ஆள் வேலைக்கு போயிட்டு காலையில வருது. ரெண்டு பேரும் எங்க சந்திச்சுப்பாங்க, எங்க சந்தோஷமா இருப்பாங்க? அங்க என்ன இருக்கும்? பணம் இருக்கும், பொருளாதாரம் இருக்கும், ஆனா குடும்பத்துல திருப்தி இருக்காது. அடுத்து 12ஆம் இடம் அயன சயன சுகம், இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்களுக்குள்ள என்ன இருக்கணும், அந்த 12ஆம் இடம் சொல்லக்கூடிய என்ன சண்டை போட்டுக்கிட்டாலும் அவங்க சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரத்துல அவங்க சந்தோஷமா இருந்தா தான் மற்ற எந்த பிரச்சனையா இருந்தாலும் சால்வ். தூங்கணும், தூங்கினா தாங்க காலையில எந்திரிச்சு வேலை செய்ய முடியும். காலையில இருந்து ஃபுல் டே வேலை பார்க்குறோம். 1 தலை காலையில எந்திரிக்கிறோம், 12 படுக்க, எவ்வளோ வேலை வேணாலும் பார்க்கலாம். தூங்குனா தான் அடுத்த நாள் காலையில் ரொட்டீனா வேலை பார்க்க முடியும். தூக்கம் இல்லைன்னா வேலை பார்க்க முடியாது. அதுதான் 12ஆம் இடம். இப்படி ஒவ்வொரு பாவத்திலையும் ஒவ்வொரு கிரகத்திலையும் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் நம்ம பொருத்தி பார்த்தா நீங்க சொல்லுவீங்கம்மா, உங்களுக்கு எதுவும் சொல்லி போட்டு போயிடுவீங்க, நாங்கள் 100 ஜாதகத்தை கொடுத்து 10 ஜாதகம் பொறுத்த மாதிரி அதுல ஒரு பிள்ளைக்கு பிடிக்கல பையனுக்கு பிடிக்கலன்னு போயிடுறாங்க சொல்றீங்கக்கா, தெரியுது. இவ்வளோ பார்த்தா நடக்குமா அப்படின்னா ஓரளவுக்கு எதையெல்லாம் சரி பண்ணிக்க முடியுமோ அதையெல்லாம் சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணிக்கவே முடியாததை அது முடியாதுன்னா முடியாதுதான். அப்ப அந்த தாராபலன் ரொம்ப நமக்கு முக்கியம். அடுத்தது இந்த பொருத்தங்கள்ல 6 பொருத்தம் கம்பல்சரி ரொம்ப முக்கியம். அடுத்தது லக்ன ராசி 6 8 12 வரக்கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியம். திசை எல்லாமே நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்ப அதை மாறி மாறி போகக்கூடியது தானே. அப்ப அதை வந்து நம்ம அதுக்குண்டான வழிபாடுகள் அதுக்குண்டான இது பண்ணும்போது அது நம்ம ஜாதக ரீதி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அடுத்தது முடக்கு. இவங்களுக்கு 7ஆம் இடம் முடக்கு, அவங்களுக்கு 7ஆம் இடம் முடக்கு. கல்யாணம் ஆயிருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு கல்யாணமே ஆகாம எப்படியோ பண்ணி கல்யாணம் ஆயிருக்கு கூட பார்த்தாரு, சனி வந்தாரு, கல்யாணம் நடந்துருச்சு. ரெண்டாவது குழந்தைக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள போச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்து 2 குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். எதுக்கு சண்டை போட்டாங்க, எதுக்கு பிரிஞ்சாங்கன்னு தெரியாது. அப்ப அந்த 7ஆம் இடம், அப்ப அந்த முடக்கு 7ஆம் இடமாகும், லக்கணமாகும். எது முடக்கானாலும் அந்த ஜாதக ரீதியான சில பாதிப்பு. அது 7ஆம் இடம் முடக்கா இருந்தா ஒரே வீட்டில் இருப்பாங்க, தனித்தனியா ரூம்ல இருப்பாங்க. 7 12 8 ரெண்டாம் இடம் முடக்கா இருந்து ரெண்டு பேருக்கு ரெண்டாம் இடம் முடக்கா இருந்தா ஒண்ணு பணத்துல பிரச்சனை கொடுக்கும், இல்லைன்னா ரெண்டு பேரும் பணம் சம்பாதிப்பாங்க, ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. ஒரே வீட்டுக்குள்ள 10 வருஷமா பேசாம இருப்போம் எப்படின்னாங்க அப்படிம்பாங்க.
புரியுதுங்களா? அந்த மாதிரி அந்த அந்த முடக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முடக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். சூரியன் தந்தை, சந்திரன் தாய், லக்னங்கிறது ஜாதகர். இந்த 3 பேர்த்துடைய கர்மாவும் ஒரு 3 இடங்கள்ல நம்மளுடைய ஜாதகத்துல முடக்கா வரும். அந்த முடக்கா வரக்கூடிய பாவங்களை நாம கஷ்டப்பட்டு அதை அனுபவிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும். அப்படி இருக்கும். எல்லாம் இருக்குங்க, மனசு சூப்பர் எல்லாமே இருக்கு. ஆனா என்னால என்ன பண்ண முடியல. நான் சன்னியாசியா வாழ்ந்துட்டு இருக்கேன். அவனுக்கு என் மேல பாசம் இருக்கு, எனக்கும் அவன் மேல உயிரா இருக்கேன். ஆனா எங்களால என்ன பண்ண முடியல, சந்தோஷமா வாழ முடியல. எத்தனையோ பேர் இருக்காங்க மனசுக்குள்ள 1000 குறைகளோட. நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றது இல்லை. நம்ம ஜாதகத்தை பார்த்து சொல்லிடுவோம், இதுதாங்க இப்படிதாங்க இப்படிதாங்க உங்க வீட்டுல நடக்கும், எப்படிங்கம்மா அப்படி சொல்றீங்க, அப்படிதாங்க இருக்கு. இப்போ அந்த மாதிரி சில ஜாதக ரீதியில நம்ம பார்த்து பண்ணலாம். இப்போ முடக்கு, திதி சூன்யம், மாந்தி, இதுக்கு எல்லாமே நான் தனித்தனியாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது எல்லாத்துக்குமே நிவர்த்தி இருக்கு. ஆனா தாராபலன், நட்சத்திர பலன், லக்ன ராசி இது கம்பல்சரி நம்ம திருமண பொருத்தத்துல பார்க்கணும். கிரக பகை இருக்கக்கூடாது, ராசி பகை இருக்கக்கூடாது. இது நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய திருமண பொருத்தத்துல நம்ம பார்த்து பண்ண வேண்டியது. அதுக்கப்புறம் என்னங்க, அவங்கவுங்க மனசு மனம் சம்மதிக்கலைன்னா நீங்க எத்தனை ஒருத்தரை பார்த்து கல்யாணம் கொடுத்து வச்சீங்கனாலும் வந்துடும். அதே மாதிரி ஒரு ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரன் வீடு முடக்காகவோ ஏழாம் இடம் முடக்கா இருந்தா அவன் எந்த பிள்ளையும் பார்க்க மாட்டான். கல்யாணம் பண்ணா பொண்டாட்டியே பார்க்க மாட்டான். அது பிடிக்காது, மனசுக்கு பிடிக்காது. அப்ப என்னன்னா அந்த இடத்துல அவங்களுடைய வாழ்க்கை டைவர்ஸ் தான் முடியும். அதே மாதிரி ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல ஏழாம் இடமும் முடக்காயி செவ்வாயும் முடக்காயிட்டா அந்த பிள்ளைக்கு எந்த பையனையும் பிடிக்காது. கட்டாயப்படுத்தி உன் வீட்டுல நீ கல்யாணம் பண்ணிக்கலன்னு நான் செத்து போயிடுவேன்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சுருவோம். கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு 7 நாள்ல வந்துடும் அந்த பிள்ளை. நீ கட்டி வச்சா நான் கட்டிக்கிட்டேன், பிடிக்கல நான் வந்துட்டேன், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ இது முடக்கெல்லாம் சரி பண்ணிக்கலாம். ஆனா முடக்குக்கெல்லாம் அதுக்கு ஏன்னா கர்மா நம்ம அனுபவிச்சுட்டோம். இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி யார்ட்டையாவது உங்களுக்கு ஏழாம் இடம் முடக்கா இருக்குங்களா, இந்த மாதிரிங்க இதை சரி பண்ணலைன்னா உங்களுக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பிரச்சனை வரும்னு சொன்னா கேட்பாங்களா? யாராவது கேட்பாங்களா? கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. அனுபவிச்சுட்டு தான் வருவாங்க. அம்மா ஆமாங்கம்மா, நாங்கள் கல்யாணம் பண்ணோம், நல்லா இருந்தோம், ரெண்டாவது இந்த குழந்தை, அந்த குழந்தைய சொல்லுவாங்க, இந்த குழந்தை பிறந்த நேரம் தெரியல, குழந்தை பிறந்த நேரம் தெரியல, உங்களுடைய ஜாதகத்துல ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டாங்க, குழந்தை ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனையை கொடுக்கும். அப்ப குழந்தையா பிரச்சனை? குழந்தை பிரச்சனை இல்லை. அப்ப நீங்க தான் பிரச்சனை. உங்க ஜாதகம் நீங்க கொடுக்கறதா, சூரியன் கொடுக்கறது தான் அந்த குழந்தை ஜீன் வரும். அதனுடைய கர்மா அங்க செயல்பாட்டுக்கு வரும். அப்ப அந்த சூரியன் சந்திரன் லக்னம்னு சொல்லக்கூடிய அந்த முடக்கம், இந்த திதி சூன்யம், இது எல்லாத்துக்குமே நிவர்த்திகள் இருக்கு. அதுக்குண்டான நிவர்த்திகள் அதுக்குண்டான ஸ்தலங்களுக்கு போகும்போது கண்டிப்பா நமக்கு அதுக்கான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதுதான் நான் சொன்ன அந்த நிவர்த்தி அப்படிங்கிறது. சரிங்களா? அப்ப பிடிக்கல, இந்த மாதிரி எல்லாம் நடந்துருக்கு. நாங்கள் கல்யாணம் சரி பொண்ணு பொருத்த பார்க்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணிடுறோம். தசாபுத்தி மாறுது, குழந்தையோட ஜாதகம் வந்துடும், ரெண்டும் சேர்ந்து ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போயிடும். இதே மாதிரி குழந்தையோட ஜாதகம், இந்த குழந்தை பிறந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் பிரியும். சூரியன் அப்பாவும் அம்மாவுக்கும் முடக்காய் போச்சு ஜாதகத்துல. குழந்தையோட ஜாதகத்துல 4 9 கூடிய ஒரே கிரகமா வந்து முடக்காய் போச்சு. இங்க அம்மா அப்பாட்ட அந்த குழந்தை வளராது. ஒண்ணு அம்மாவோடைய அரவணைப்பு இருக்காது, இல்லை அப்பாவோடைய அரவணைப்பு இருக்காது. ஏதோ ஒரு பாகம் தானே முடக்கா வரும். 4 9னா ஒன்று 4ஆம் இடம் முடக்கா வரும், இல்லை 9ஆம் இடம். இந்த மாதிரி தந்தை மூலமாக அவங்க அனுபவிக்கக்கூடிய விஷயங்களை அனுபவிக்க முடியாது. இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம் நாள் கணக்கில். அது ஒவ்வொன்றையும் நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்து நம்ம ஒரு திருமணம் பண்ணும்போது நிச்சயமா அந்த திருமணம் நல்ல ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழக்கூடிய ஒரு திருமணமா அமையும். சரிங்களா? ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் நீங்க கேட்கலாம், கான்டாக்ட் பண்ணுங்க.
கான்டாக்ட் பண்ணுங்க.
என்னுடைய நம்பர் வந்து 75029.